ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. நாங்கள் போட்ட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பூனம் சாரீஸ் கேட்டிருந்தீங்க. அதனால் இப்போ பூனம் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். மார்பல் பூனம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க. ஷிப்பிங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே எடுத்தீங்கனாலும் ஃப்ரீ தான். சாரீஸ் பார்க்கலாங்களா? ஒவ்வொரு சாரீஸாக பார்க்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐம்பது சேலை வந்திருக்காப்பா. இப்போ நாற்பது சேலை இருக்குமா? நாற்பது சாரிக்கிட்ட வந்திருக்கு. இங்கே இருங்க, ஒவ்வொரு சாரியாக வந்து வீடியோஸில் போடுறோம் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாங்களா? இதுதாங்க மார்பிள் பூனங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. இங்கே தெரியுதாப்பா? நம்பர் தெரியுதா? நம்பரே எதுவுமே தெரியல. சாரி நம்பர் ஒன்றுங்க, லைட்டாக தெரியுது. சாரி நம்பர் ஒன்றுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம், சரிங்களா? சாரி நம்பர் ஒன் மார்பிள் பூனங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் சாரியில் எல்லாமே பார்டர் கலர் என்ன வருதோ அந்த பார்டர் கலர் தான் ப்ளவுஸ் இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் இப்படி தான் வரும், சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நான் ப்ளவுஸ் காமிச்சு காமிச்சு தான் போடுவேன். ஆ ப்ளவுஸ் காமிச்சு தான் போடுறேன். கொஞ்சம் மடிக்கிற மட்டும் பார்த்து மடிச்சுக்கோங்க. ஆ அப்புறம் திருப்பி ப்ளவுஸ் கேட்பாங்க. சாரி நம்பர் ஒன்றுங்க. இது ரெண்டு, சாரி நம்பர் ரெண்டு. சாரி நல்லா தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சாரி ப்ளவுஸ் இப்படி தாங்க வரும். இதான் ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. சாரி நம்பர் ரெண்டுங்க. சாரியோட நம்பர் சொல்லுங்க. நம்பர் சொன்னீங்கன்னா தான் கரெக்டாக எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். மார்பிள் பூனங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. சாரி நம்பர் மூணு. இது சாரி பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் சாரி. இது ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் இப்படி தாங்க வரும். ப்ளவுஸ் தெரியுதா? காமிக்கிற ப்ளவுஸ் நல்லா தெரியுதா? சாரியோட ப்ளவுஸ் இப்படி தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோ போஸ்ட் பண்ணுங்க. மூணாம் நம்பருக்கு சாரி காமிச்சிருக்கோம். மூணு பாஸ் பண்ணுங்க. இது சாரி நம்பர் நாலுங்க. சாரி நம்பர் நாலு. ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ப்ளவுஸ் ப்ளவுஸ் தெரியுதுங்களா? இந்த மாதிரி ப்ளை இந்த மாதிரி டிசைனில் தான் ஒரு ப்ளவுஸு. ப்ளவுஸ் கிளியராக தெரியுதாப்பா? தெரியுதா? தெரியுதுன்னா கை காமிச்சிரு. ம், இதாவது ப்ளவுஸுங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் வருது. சாரீ நம்பர் அஞ்சுங்க. இந்த இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சாரீ நம்பர் அஞ்சு, சாரீ நம்பர் அஞ்சு. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். ப்ளவுஸ் பார்ட் வந்து இப்படி வருதுங்க. ஓகேவா? ப்ளவுஸ் தெரியுதுங்களா? இதான் ப்ளவுஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. மறுபடியும் வந்துருச்சு. சாரீ நம்பர் அஞ்சு, சாரீ நம்பர் ஆறு. அடுத்து பார்க்க போகிற நம்பர் வந்து சாரீ நம்பர் ஆறு. சாரீ நம்பர் ஆறு. இதோட ப்ளவுஸ் பார்க்கலாம். ஓ, சாரீ பிரிஞ்சிருக்குப்பா, பார்த்துங்க. சாரீ நம்பர் ஆறு. இதோட ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா குரூப்புள்ளேயே போயிடும். சாரீ நம்பர் ஏழு. இதோட ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த சாரியோட நம்பர் ஏழுங்க. மார்பல் பூனங்க. சூப்பராக இருக்குப்பா. இதுதாங்க சாரியோட ப்ளவுஸு. இந்த சாரிக்கு ஏழாம் நம்பர் சாரிக்கு இதான் ப்ளவுஸு. இது சாரி நம்பர் எட்டுங்க. சாரி நம்பர் எட்டு. இது ஒரு ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துடும். சாரி நம்பர் எட்டு. சாரியோட ப்ளவுஸ் இப்படி வந்துடும். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. All over Tamil Nadu free shipping. தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். சாரி நம்பர் ஒம்பது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். இதே ப்ளவுஸ். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் இதுதான். சாரி நம்பர் ஒம்பது. சாரியோட ப்ளவுஸ் இதுதான். சாரி நம்பர் பத்து. சாரியோட ப்ளவுஸ் பார்க்கலாங்களா? ஒரு அஞ்சு சாரி கொடுறா. இது க்ரீன் கலருங்க. சாரி நம்பர் பத்து. சாரியோட ப்ளவுஸ் இப்படி வந்துடும். வேணுங்கிறவங்க இப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்.
ஒரு எத்தனை சேலை இருக்கு? பதினஞ்சு. சரி, ஓகே. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இது சாரீ நம்பர் பதினொன்றுங்க. சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா பதினொன்று. இந்த சாரியோட ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். நல்லா கொஞ்சம் ஃப்ளாரல் டிசைன் மாதிரி இருக்குது ப்ளவுஸு. சாரீ நம்பர் பதினொன்றுங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. சாரீ நம்பர் பன்னெண்டு. சாரீ கலர் நல்லா தெரியுதுங்களா? கலர் டிசைன்லாம் நல்லா தெரியுதா? இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வர மாதிரி தான் இருக்குது ப்ளவுஸு. ப்ளவுஸ் எல்லாம் டிசைன் சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் டிசைனு இந்த மாதிரி. சாரீ நம்பர் பன்னெண்டு. நான் தெளிவாக தான் பேசுகிறேன்னா. சாரீ நம்பர் பதி பதிமூணுங்க. இது சேலை நம்பர் வந்து பதிமூணுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்ரு வந்துடும். ப்ளவுஸ் ஒரு மீட்ரு வந்துருங்க. மொத்தம் சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறரை மீட்ருங்க. சாரியோட ப்ளவுஸ் இதாங்க. ம் சூப்பராக இருக்குது. சாரீ ப்ளவுஸ் இந்த பூக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க ப்ளவுஸு. இதாங்க இந்த சாரியோட ப்ளவுஸு. பதிமூணுங்க. சாரியோட நம்பர் வந்து பதிமூணு. நம்பர் சொல்லி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். மார்பிள் பூனத்தில் பதிமூணாம் நம்பர், பன்னெண்டாம் நம்பர்னு சொன்னீங்கன்னா கூட போதும். சாரி நம்பர் பதினாலுங்க. இதோட ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துருங்க. சாரி நம்பர் பதினாலு. இந்தாங்க பதினாலு number, green colour. So saree number பதினஞ்சுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six seven four two eight six double seven four. Group link கீழே கொடுத்துருக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு குரூப்பில் இருந்து கூட ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்த கா அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்ங்க.